அனைவருக்கும் வணக்கம். ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி அஜித் குமாருக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் சேர்ந்து திமுகவை போட்டு நெம்பு நெம்பு நெம்புனீங்களா? பயங்கரமா அவங்களை இரிட்டேட் பண்ணீங்களா? மிகப்பெரிய ஒரு அழுத்தம் வந்து என்ன பதில் சொல்றது அப்படின்னு தெரியாம, எப்படி டிஃபெண்ட் பண்றதுன்னு தெரியாம பயங்கரமா எம்பாரஸ் ஆனாங்களா? அதற்கு பழி வாங்கக்கூடிய வகையில தாவேகாவை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடே நாங்க பழி வாங்குறோம்டா, இரிட்டேட் பண்றோம். என்னது பதிலுக்கு நாங்களும் நீதி கேட்கறோம். என்னன்னு சரத்குமாருக்கு நீதி வேண்டும். யாரா அந்த சரத்குமார்? அதான் தவெக மாநாடு நடக்கும்போது விஜய் ராம்பல நடந்து வந்தாரா? அப்படி நடந்து வரும்போது தாவி போன ஒரு தம்பியை தூக்கி இப்படி வெளியே போட்டாங்கல்ல பவுன்சர், ஆஹ் அதுல பாதிக்கப்பட்ட தம்பி தான் சரத்குமார். அவருக்கு பயங்கரமா காயம் பட்டுருச்சு. எங்க? நெஞ்சில. நெஞ்சிலனா மேல் காயமா? இல்ல, உள்காயம். உள்காயம்னா எங்க? ஏதாச்சும் உள்ள எலும்பு கிலும்பு? ஆஹ் அதுவும் இல்ல, அதுக்கும் உள்ள. அதுக்கும் உள்ளனா என்ன ஹார்ட்டா அப்படின்னா? ஆஹ் அதுக்கும் உள்ள. அதுக்கும் உள்ள என்னடா இருக்குது? ஆஹ் ஃபீலிங்ஸ், உணர்வுகள், அது காயப்பட்டுருச்சு. அதனால வந்து நீதி வேண்டும். விஜய் மீது வழக்கு போட்டிருக்கிறோம், எஃப்ஐஆர், முதல் குற்றவாளியாக விஜய் சேர்ப்பு, மூணு பிரிவுகள் கீழ் வழக்கு, கூட இருந்த பவுன்சருக்கு மேலேயும் வழக்கு. ஆமா, ஆஹ் இதுதான் வந்து செய்தி. அதே மாதிரி இவ்வளவு மோசமாக ரசிகர்களை கொல்ல பார்த்த விஜய், கொலகார பாவி, கொலகார பாவி, கொல்ல பார்த்துருக்காங்க பாருங்க அப்படின்ட்டு. ஆனா அதுலேயே தெரியுது, அந்த பவுன்சர்கள் தூக்கி போடுறாங்க, அவங்க நம்மளை ஏஜென்சி நம்மளை வந்து எடுத்திருக்காங்க, நம்ம நம்ம பயங்கரமா வேலை செய்யணும், ப்ரொடெக்ட் பண்ணணும், அப்பதான் பேர் கிடைக்கும்ன்ற ஒரு ஆர்வத்துல அவங்க பண்ண அதை தூக்கி போட்டதை விஜய் அவர்கள் பார்த்து அவரு டே டே என்னடா வேலை பாக்குறீங்க, அப்படிலாம் பண்ணாதீங்களா அப்படின்னு சொல்லி அவர் கண்டிக்க அந்த காட்சி எல்லாமே வந்துச்சு. ஆனா பாருங்க, இப்படி சரத்குமாரை புண்படுத்தி விட்டார்கள், அதனால எல்லார் மேலையும் வழக்கு அப்படின்னு சொல்லி வந்துருச்சுங்க. ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் விஜய் மேல. என்னடா பாவமடா, ஆயிரம் தான் இருந்தாலுமே அப்படி தூக்கி போட்டிருக்க கூடாதுதான் அப்படின்னு பார்த்தா திடீர்னு ஒரு பையன் வந்து, எங்க அந்த வெள்ளை சட்டை போட்டுட்டு கருப்பு கோடு போட்டிருந்த சட்டை இருக்குது இல்லைங்க, வெள்ளையில கருப்பு கோடு போட்ட சட்டை, அது நான் தாங்க அந்த பையன். ஆமாங்க, நான் புகாரெல்லாம் எதுவும் கொடுக்கலைங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, எனக்கு எந்த அடியும் படலைங்க, நானா தான் போய் அப்படி பண்ணேன், அவங்க தூக்கி போட்டாங்க, அப்போ நான் பேலன்ஸ் பண்ணி இறங்கிட்டேன், யாரும் வந்து அவதூறு பரப்பாதீங்கன்னு சொல்லி அந்த தம்பி சொல்றாப்புல. அந்த தம்பியுடைய போட்டோ தான் எந்த ஆங்கிள் பார்த்தாலுமே அந்த ரேம்பில் அந்த பவுன்சர்கள் தூக்கி போடும்போது எடுத்தது எல்லா ஆங்கிள் பார்த்தாலும் அது அந்த தம்பி தான், எந்த பிரச்சனையுமே இல்லைங்க, நான் எந்த புகாருமே கொடுக்கலைங்க, இது ஒரு என்னுடைய மிஸ்டேக், இங்கே விடுங்கன்னு சொல்ற தம்பி தான். ஆனா திடீர்னு பார்த்தா இன்னொரு தம்பி வராப்புல, அவரு வேற ஹேர் ஸ்டைல், வேற விதமான முகத்தோற்றம் கொண்டவரா வராரு. அவரும் வந்து முதல்ல என்னை வச்சு எங்க அம்மா அவதூறு பரப்பிட்டு இருக்கிறாங்க, நம்பாதீங்கன்னு சொல்றாரு. ஒரு அம்மா தான் ஆரம்பிச்சு விட்டது ஆக்சுவலி. அதுக்கப்புறமா பையன் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, எங்க அம்மாவை யாரோ வந்து தூண்டுதல் பேர்ல பண்ணிட்டு இருக்காங்க, இதை யாரும் நம்பாதீங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறாரு. அடுத்த நாள் பார்த்தா அம்மா பக்கத்துல கூட நின்று அவரும் எனக்கு நீதி வேண்டும், என்னை தாங்க அப்படி காயப்படுத்திட்டாங்க அப்படின்ட்டு. அப்படியே இப்படி பார்த்தா சட்டை, என்னடா சட்டை அப்படின்னா அதே சட்டை, வெள்ளை சட்டை கருப்பு கோடு, எங்கடா பிடிச்சிங்க இந்த சட்டையை அப்படின்னா எங்கேயோ பிடிச்சோம், ராத்திரி நாங்க அளவு கொடுத்து தச்சு கூட எடுத்துட்டு வந்திருப்போம் தம்பி சைஸுக்கு, இப்ப என்ன அப்ப அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் சட்டையை போட்டுட்டு நிற்கிறாப்புல. இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டையை போட்டுக்கிட்டே நீதி கேட்டுட்டு இருக்கிறாங்க. மாநாடு முடிஞ்சு ஒரு வாரமாவது. உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருந்தா கூட சரி, அந்த சட்டையை போட்டுக்கிட்டே நீதி கேட்கறதுல ஒரு லாஜிக் இருக்குது. அந்த தம்பிக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, இந்த சரத்குமாருக்கு அதுக்கும். ஆனா என்னையத்தான் பாதிக்க வச்சுட்டாங்க, நான் பாதிப்புக்குள்ளாயிட்டேன், நீதி வேணும் நீதி வேணும்னு சொல்லி இந்த அம்மா ஒரு பக்கம் உட்காந்துட்டு பேசுறாங்க, வீட்டுல பேட்டி கொடுக்குறாங்க. பார்த்தா பக்கத்துல கேலண்டர்ல ஸ்டாலின் அங்கிள் சிரிச்சமேனிக்கு இருக்கிறாரு. ஓஹோ அப்படி போகுதா கதை அப்படின்னு மாரி படத்துல அந்த தாத்தா சொல்லுவாரு அப்படின்ற மாதிரி அப்படியா விஷயம் அப்படின்ட்டு எல்லாம் அலர்ட் ஆயிட்டாங்க. அடுத்து பார்த்தா கூட இன்னொரு ஆள் வந்து ஒருத்தர் ஒயிட் அண்ட் ஒயிட்ல வராரு, மேல ஒரு துண்டு போட்டுக்கிட்டு நீதி கேட்கறதுல அவரும் பங்கெடுத்துக்கிறாரு. யாரா இவரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே எடுத்து போட்டாங்க. சோசியல் மீடியா தான் எல்லாம் ஃபாஸ்டா இருக்குது. இவரு வந்து திமுக ஊப்பி, திமுக மிக நெருக்கமான ஆள், ஏதோ ஒரு தொழிற்சங்கம் அந்த மாதிரி ஏதோ நடத்தக்கூடிய ஆளு, செம குளோஸுங்க அவங்களுக்கு. இப்ப புரியுதா யார் இந்த வேலையை பாக்குறாங்கன்ட்டு போன குட்டி வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எடுத்து போறாங்க. அப்புறம் பார்த்தா ஏய் அது கூட இருந்த ஆள் மட்டும் இல்லப்பா, அந்த அம்மா அந்த பையன் அவங்களே திமுக க்ளோஸான ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லி இன்னும் புகைப்படங்கள் எடுத்து போடுறாங்க. எப்பா இப்படி கூட வாடா அரசியல் பண்ணுவாங்க, இதுல கூட வாடா அரசியல் பண்ணுவாங்க, ஆளையே மாத்துறாங்களாப்பா சட்டையை வச்சு அப்படின்னா, தம்பி நீ அந்த ஆளே இல்லையடா அப்படின்னா, நான் தாங்க அந்த ஆளு அப்படிங்கிறான். பக்கத்துல உடன்பிறப்புகள், ஆமாங்க தம்பி தாங்க அந்த ஆளு. டேய் தாத்தா காலத்து உடன்பிறப்புகள் கண்ணை கசக்கிட்டு பாருங்க அப்படின்னா, நல்லா கண்ணை கசக்கிட்டு பார்த்துட்டோம், சட்டை அதே சட்டை தான், தம்பி அந்த தம்பி தான். சட்டையை மட்டும் பார்த்தா எப்படியா மேல அண்ணாந்து மூஞ்சிய பாரியானா, அண்ணாந்து பார்க்க மாட்டோம், சட்டை தான் ஆதாரம் அப்படிங்கிற இந்த ஒரு சட்டையை வச்சுக்கிட்டு நீதி வேணும்னு சொல்லி எஃப்ஐஆரே போட்டு விட்டாங்க விஜய் அவர்கள். இப்ப நான் இது இந்த விஷயத்துல என்ன நடந்துச்சு கடைசியில அப்படின்னு பார்த்தா, எக்ஸ்போஸ் கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்குது திமுக. விஜய் அவர்கள் மேல விழுந்த எஃப்ஐஆரால அவங்க வந்து விஜய் அரெஸ்ட் பண்ணி உள்ளெல்லாம் வச்சிட முடியாது. அப்படி ஒரு பா அப்படி ஒரு பெரிய மிஸ்டேக்கை, அப்படி ஒரு தப்பை அவங்க பண்ண மாட்டாங்க. பண்ணா என்ன ஆகும்னு சொல்லி அவங்களுக்கே தெரியும். அல்லு அர்ஜுனை வந்து இதுல புஷ்பா படம் ரிலீஸ் அப்ப வச்ச மாதிரி இங்க விஜய் அவர்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வச்சாங்கன்னா அவங்களே அவங்க சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். அதை அவங்க பண்ண மாட்டாங்க. அப்படின் போது எதுக்காக இதுன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய கூட்டங்களுக்கு இன்னும் ப்ரெஷரா இன்னும் ஏகப்பட்ட மிஸ்டேக் ஆகுமா அப்படின்னு காட்டி இவங்க இந்த மாநாடு ஆரம்பிக்க போகுது அப்படின்ற ஆரம்ப ஸ்டேஜில் இருந்தே என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாங்க, மீடியாவை வச்சு அந்த மாநாடு போயிட்டு இருக்கும் போதே லாஸ்ட் டூ டேஸ் என்னென்ன மாதிரியான செய்திகள்லாம் பரப்ப விட்டாங்க, ஒட்டுமொத்த மீடியாவை வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் போட்டாங்க, எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதை பற்றி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு பையனை வச்சுக்கிட்டு சரத்குமாரை வச்சுக்கிட்டு விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல இருந்து நம்ம சொல்ல வர விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். விஜய் ரசிகர்கள், விஜய் தொண்டர்கள், உங்களுக்கு எவ்வளோ பாசம், எவ்வளோ அவர் மேல வந்து அட்டாச்மெண்ட்டு, உங்களுக்கு என்னதான் இருந்தாலுமே ஆசைகள் பக்கத்துல போய் நிற்கணும், செல்ஃபி எடுத்துக்கணும் அப்படின்னு இருந்தாலுமே கூட நீங்க தான் அவரை பத்திரமா பார்த்துக்கணும், நீங்க தான் அவரை பாதுகாக்கணும். ஏன்னா அவரை எப்படியாச்சும் அசிங்கப்படுத்தணும், டிஃபேம் பண்ணணும், அல்லது வந்து அவர் மேல ஒரு பழியை போடணும். பயமா இருக்குது உண்மையிலே. இப்போ அவர் மேல ஒரு பெரிய பழியை போடணும் அப்படிங்கிறதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவாங்க அடுத்தடுத்த நாட்கள்ல அப்படின்னு நினைச்சா பயமா இருக்குது, உண்மையிலேயே பயமா இருக்குது. ஏன்னா கவர் பண்றது முழுக்க இப்படிப்பட்ட செய்திகள், அதுவும் இல்லாத ஒரு பர்சனை போலியா உருவாக்கி பண்றாங்க அப்படின்னா யாராச்சும் ஒருத்தருக்கு நிஜத்துல ஏதாச்சும் நடந்துச்சுன்னா, அல்லது உள்ள இறக்கி விடுற ஆளுங்களே அந்த மாதிரி ஆளுங்களை இறக்கி விட்டு இவங்களா ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் நடத்துற மாதிரியான சூழல் உருவாக்கி அந்த பழியை எடுத்து இவங்க கணக்குல எழுத மாட்டாங்க அப்படின்ட்டு என்ன நிச்சயம்? அதனால அடுத்து வரக்கூடிய காலங்கள் எல்லாமே பயங்கர டஃபா இருக்க போது எப்படித்தான் விஜய் அவர்கள் இந்த ரெண்டு விஷயத்தையும் பேலன்ஸ் பண்ண போறாரு. ஏன்னா பயணம் போகணும், நடை பயணம் போகணும், மக்களை சந்திக்கணும், இது எல்லாமே இருக்கும். அப்போ எப்படியும் தவறுகள் நடக்கிறத தவிர்க்கவே முடியாது, நூறு மடங்கு கவனமா இருந்தாலும். சரி, ரசிகர்களே அலர்ட் ஆயிட்டாங்க, நம்மளால தான்டா கெட்ட பேர் வருது, சரி நம்ம அலர்ட்டா இருந்துக்கலாம் அப்படின்ட்டு இப்ப அலர்ட் ஆயிடுறாங்க அப்படின்னாலுமே அடுத்து ஒருத்தன் வந்து எதனா ஒண்ணு பண்ணி எதனா ஒண்ணு ஆகிறான் அப்படின்னா அவன் உண்மையிலேயே அவன் ரசிகன் தானா? அப்படி வந்தவன் வந்து உண்மையிலேயே விஜய் அவர்களுடைய தொண்டன் தானா, அல்லது வேற ஏதாச்சும் ஒரு காரணத்தினால இது நடக்குதா அப்படின்ட்டு பல கேள்விகள் அடுத்து வரப்போது எந்த எல்லைக்கு போகும்னு தெரியல. இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடியவங்களா இவங்க அப்படின்னா கட்டாயமா செய்யக்கூடியவங்க தாங்க. உதாரணத்துக்கு இந்த சட்ட மேட்டரை எடுத்துக்கலாமே. ஐயா கருணாநிதி அவர்களே எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியில கைது பண்ணிடுறாங்களாம். இது வந்து ஜெயில் சூப்பரண்ட் ஒருத்தர் கொடுத்த பேட்டியில தான் நான் பார்த்தேன், ராமச்சந்திரன் நினைக்கிறேன் அவர் பேரு. கைது பண்ணிடுறாங்களாம். கைது பண்ணிட்டு சிறைக்குள்ள வச்சிருக்காங்க. சிறையில வராங்க, சந்திக்கிறாங்க, போறாங்க, வராங்க. பார்த்தா போட்டோகிராஃபர்கள் யாருக்குமே அனுமதி கிடையாது, போட்டோ எடுக்கிறதுக்குலாம் எதுக்கும் அனுமதி இல்லை. அப்பெல்லாம் நமக்கு இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற போட்டோஷாப் தொழில்நுட்பமோ ஏஐயோ அதெல்லாம் எதுவும் கிடையாது இல்லையா எயிட்டிஸ்ல. அப்படின்னும் போது போட்டோ எடுத்தால் அந்த ஒரிஜினல் போட்டோ மட்டும்தான் வெளியிட முடியும். அப்போ எந்த போட்டோ போட்டோகிராஃபருக்கும் அனுமதி இல்லாம தான் உள்ள வச்சிருக்காங்க. ஆனா பார்த்தா அடுத்த நாள் தலைப்பு செய்தியில ஐயா கருணாநிதி அவர்கள் ஜெயில் யூனிஃபார்மோட கையில தட்டு, கிளாஸ், ஜெயிலில் கொடுக்குற கிளாஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு பரிதாபமா இருக்கிற மாதிரியான ஒரு போட்டோ அப்படியே பரவதான், ஒரிஜினல் போட்டோ. உள்ள இருக்கிறவங்க ஷாக் ஆயிட்டாங்களாம். ஏன்னா அப்படி பரவுதுன்னா சிம்பத்தி பயங்கரமா பரவும். முதலமைச்சர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஷர் ஆகும். எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர், எப்படியா வந்துச்சு இந்த போட்டோ, ஏ இந்த போட்டோ யார் எடுத்தாங்க, இப்படி ஒரு இப்படி ஒரு போட்டோ எடுக்க வாய்ப்பே இல்லையே, உள்ள எடுக்கப்பட்ட போட்டோவே இல்லையே அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம் ஐயா கருணாநிதி அவர்கள், நான்லாம் அரெஸ்ட் ஆகிறேன் அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடி ஒரு சாம்பிளுக்காக எங்க அறிவாலயத்திலே உட்காந்து, எங்க முரசொலி ஆஃபீஸ்லேயே உட்காந்து இந்த மாதிரி நானே யூனிஃபார்ம் போட்டு நானே தட்டு வச்சுக்கிட்டு ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்துட்டு தாயா வந்திருக்கிறேன், எப்படி பரவுதுன்னு மட்டும் பாரு, எப்படி நியூஸ் ஆகுதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு ஜெயிலுக்குள்ள உட்காந்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டு. எப்படி இது போக என்ன பண்ணுவாங்களாம், அப்போதான் சோசியல், மறுபடியும் சோசியல் மீடியா உதாரணமே சொல்கிறேன். அப்போல்லாம் சோசியல் மீடியா இல்லை. இப்போ ஒரு செய்தி வந்துச்சுன்னா அது உண்மையாக பொய்யா நம்ம அஞ்சு நிமிஷத்துல வெரிஃபை பண்ணிடலாம். அப்போ என்ன ஆகுமா, பல்லவன் பஸ் தானே வந்துட்டு இருக்கோம், அந்த பல்லவன் பஸ்ஸு பின்னாடி எழுதி விட்டுருவாங்களாங்க மர்ம நபர்கள், ஆமாம் கருணாநிதி மரணம் அப்படின்ட்டு எழுதி விட்டுருவாங்களா. அங்கங்கே சில பஸ்ல எழுதி விட்டுருவாங்களாம். எழுதி விட்டா அது பஸ்ஸு தான் ஊர் ஊரா ஊர் ஊரா போகும்போது அதை தானே மக்கள் பார்ப்பாங்க. பார்த்து ஐயோ தலைவருக்கு என்னாச்சு, ஐயோ தலைவா என்னாச்சு தலைவா என்னாச்சு தலைவான்ட்டு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் மண்டை பிச்சுக்கணும். அந்த செய்தி அவங்களால வந்து தெரிஞ்சிக்க முடியாது. ஒரே பதட்டம், இருக்குமா இருக்காதா, உண்மையா பொய்யான்ட்டு அப்படியே பரவிட்டு இருக்கும்போது அப்புறமா எழுதுவாராம், உடன்பிறப்பே யாரும் கவலைப்படாதீர்கள், அது வந்து சில சதிகாரர்கள் சதி செய்து விட்டார்கள், நான் நலமாகத்தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்மளை பத்தி யாரும் மறந்துட்டாங்க கண்டுக்கல அப்படின்னா இப்படி ஒரு நாடகம் கூட அவங்க போடுவாங்க அப்படின்றதுக்காக இந்த ஒரு உதாரணத்தை சொல்லுவாங்க. இதோட இன்னொன்னு, குடமுருட்டி அப்படின்ற ஒரு ஊருக்கு ஐயா கருணாநிதி அவர்கள் பயணம் போறாராம்.
ஒரு கட்சி வேலையாக அல்லது வந்து அங்க இருக்கிற மக்கள் சந்திப்பு அப்படின்னு சொல்லி போறாராம். அங்க போகக்கூடிய வழியில் ஐயா கருணாநிதி அவர்களை கொல்லுவதற்காக பாலத்துக்கு அடியில் வெடிகுண்டு வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை பரப்பிட்டாங்களாம். உடனே ஐயா கருணாநிதி அவர்கள் சொல்லலாம், இருப்பது ஒரு உயிர், போகிறதா இருந்தா போகட்டும், அது குடமுருட்டிக்கு செல்வதால் அந்த மக்களை பார்ப்பதற்காக போகிறதா இருந்தாலும் போகட்டும், எனக்கு கவலை இல்லை, என் உயிர் தியாகம் செய்ய நான் தயார் அப்படின்லாம் அவர் பேசிட்டு இருக்கிறாராம். அப்புறம் போயிட்டு எல்லாம் செக் பண்றாங்களா, என்னடா இருக்குது அந்த பாலத்துக்கு அடியில வந்து பாம்பு இருக்குதான்னு செக் பண்ணா கடைசியில செய்தி வருது, குடமுருட்டியில் அந்த பாலத்துக்கு அடியில் இருந்தது வெடிகுண்டுகள் இல்லை, சாணி உருண்டைகள் அப்படின்ட்டு. அங்க இருந்தது சாணி உருண்டை தானா. அப்படி ஒண்ணு எப்படி இருக்கு பாருங்க. அதாவது ஆளை செட்டப் பண்ணி என்னென்ன மாதிரியான வேலைகள்லாம் செய்வாங்க அப்படின்றதுக்கு இன்னொரு உதாரணம் கூட சொல்லுவாங்க அந்த காலத்து ஆளுங்க. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் பேசுறதுக்கு மேடைக்கு வருவார் இல்லையா, அவர் உண்மையிலேயே பயங்கர தக தகன்னு மின்னுவாரு, பயங்கர கலரா இருப்பாரு, அவர் மேல ஒரு பெரிய ஈர்ப்பு அட்ராக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். அப்ப கூட்டத்துல எம்ஜிஆர் அவர்கள் மேடையில ஏறாரு அப்படின்னா கூட்டத்துல இருக்கக்கூடியவங்க உண்மையாவே பார்த்து அசந்து போய் அடாடாடாடாடா தலைவர் எவ்வளவு தக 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 தகன்னு மின்றாரு பாரியா அப்படின்னு சொல்லி பேசிப்பாங்க. அப்படி பேசிக்கிறது அப்படியே ஒரு இதா பரவுது. இதை வந்து பார்த்துட்டு அடுத்து கருணாநிதி அவர்கள் ஏறக்கூடிய கூட்டத்துல என்ன பண்றதா, உடன்பிறப்புகளை செட்டப் பண்ணி தலைவர் வரும்போது ஆஹ் இப்படி சொல்லணும்னு மாதிரி அவங்க சொல்லி வச்சிருவாங்களாம். கருணாநிதி அவர்கள் மேடையில் ஏறும்போது இங்க உடன்பிறப்புகள் கூட்டத்துல ஆடாடா ஆடாடா தலைவர் எவ்வளவு தக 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 தகன்னு மின்றாரு பாரியா அப்படின்னு சொல்லி அவங்களா கிளப்பி விடுவாங்களாம். அப்படியான வேலைகள் செய்யறது. அதை விட ஐயா கருணாநிதி அவர்களை வந்து நள்ளிரவில் கைது பண்ணாங்க இல்லையா ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியில, பயங்கர வைரல் வீடியோ அது. சோசியல் மீடியா இல்லாத காலத்திலே வைரல். எப்படின்னா அப்ப சன் டிவி தான் இருக்கும், இந்த இருபத்தி நாலு மணி நேரம் நியூஸ் சேனல் அப்படின்ற கான்செப்டே அப்ப கிடையாது, சோசியல் மீடியா கிடையாது ஆப்வியஸ்லி. அப்போ சன் டிவி இருக்கும், ஜெயா டிவி இருக்கும், பொதிகை இருக்கும், ஒரு ராஜ் டிவி இருக்கும், இந்த மாதிரி தான். அப்போ அந்த கைது நடக்குது, கூட்டிட்டு போறாங்க. அதுல வந்து ஐயோ ஐயோ கொலை பண்றாங்க கொலை பண்றாங்கன்னு ஒரு வாய்ஸ் ஒன்று வரும் இல்லையா. அந்த பர்டிகுலர் பார்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா சன் டிவியில அந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு விளம்பர இடைவேளை வரும்போதெல்லாம் விளம்பர இடைவேளைக்கு பதில் இதுதான் வந்துட்டு இருக்கும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது நூறு தடவை அதை காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த இப்படி அந்த அம்மா இப்படி பண்ணிட்டாங்க கருணாநிதி அவர்களை, ஐயோ கொலை பண்றாங்கன்னு சொல்லி அவர் வந்து கதறிட்டாரு அப்படின்ட்டு. அதை பத்தி கேட்டா என்ன சொல்றாங்க, இல்லப்பா அது கருணாநிதி அவர்களுடைய குரலே இல்லை, அது அதுக்கப்புறமா சன் டிவி ஆஃபீஸ்ல போயிட்டு தயாநிதி மாறன் கொடுத்த குரல் அது, டப்பிங் கொடுத்த குரல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்படி என்ன மாதிரியான வேலையை வேணாலும் ஒரு அனுதாபத்தை உருவாக்குறதுக்கு அல்லது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களை டிஃபேம் பண்றதுக்கு சட்டையை மாத்துறதுலேருந்து குரல் மாத்துறதுலேருந்து பல்லவன் பஸ்ல நியூஸ் எழுதுறதுலேருந்து அல்லது வந்து பாலத்துக்கடியில குண்டு இருக்குது அப்படின்ற மாதிரி கதையை பரப்புறது என்ன வேணா பண்ணக்கூடியவங்க. இவங்களுக்கு எதிரான அரசியல் தான் பண்ணி ஆகணும். அப்ப எவ்வளவு நயவஞ்சகமாக என்ன மாதிரியான திட்டங்கள் தீட்டப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அடுத்தடுத்து நடக்கக்கூடிய கூட்டங்கள்ல அடுத்தடுத்து போகக்கூடிய பயணங்கள்ல என்ன மாதிரியான சேலஞ்சஸை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே ஒரு மாதிரியா தான் இருக்குது. மறுபடியும் மறுபடியும் அதே செய்தியை தான் நான் மீண்டும் சொல்றேன். உங்களுடைய தலைவரை மிக மிக பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தான். நான் போய் முன்னாடி நின்னும், அவர் கூட நிற்கணும், பக்கத்தில் நின்று பார்த்துடணும், ஃபோட்டோ எடுத்துடணும் அப்படின்ற அந்த ஆசையை விட நான் போகிறதுனால அவங்களுக்கு ஒரு சங்கடம் வந்துடக்கூடாது, நான் போய் நிற்கிறதுனால அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, ஒரு கெட்ட பெயர் ஆகிடக்கூடாது அப்படின்ற அந்த விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும், சரியாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா மொதல் இப்போ ரெண்டாவது மாநாட்டிலே கூட கூடினவங்க அஞ்சு லட்சம் பேர் இருக்கலாம். ஆனால் அங்கே ஆர்வ கோளாறுல அங்கே ஏறி குதிச்சவங்க, அது பண்ணவங்க, இது பண்ணவங்க, அல்லது வந்து அங்கே சில பேர் வந்து மதம் இருந்தாங்க அங்கேயும் இங்கேயும் சொல்லி, அல்லது ஒழுக்கம் இல்லாமல் நடந்துக்கிட்டாங்க, இதெல்லாம் பண்ணவங்க அந்த அஞ்சு லட்சம் பேரில் ஒரு அஞ்சாயிரம் பேர் இருப்பாங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக வந்து அந்த அஞ்சு லட்சம் பேருக்கும் அந்த மீதி இருக்கிற நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் பேருக்கும் அந்த கெட்ட பேர் தான் வந்துச்சு. விஜய் அவர்கள் தான் இந்த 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 இவங்களுடைய இந்த செயல்களுக்கெல்லாம் காரணம், அவர் தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு தான் வந்துச்சு. மீதி எத்தனையோ லட்சம் பேர் வந்து அமைதியாக வந்துட்டு அமைதியாக கலந்துக்கிட்டு போனவங்க இருப்பாங்கல்ல, அது செய்தி ஆகலை. அதனால என்ன செய்தி ஆகும், எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு நூறு மடங்கு கூடுதல் பொறுப்போடு அடுத்தடுத்த பயணங்கள்ல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா விஜய் அவர்களுக்கு டேமேஜ் ஆகிறத முடிஞ்ச வரைக்கும் நீங்க தவிர்க்கலாம். முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.